அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதிங்க. இன்றைக்கி மாசி மகமும் இருக்குது, பௌர்ணமி திதியும் இருக்குது. அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம எந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருங்கிறத குறித்து தொடர்ச்சியாக நம்ம சேனலில் 3 நாட்களாகவே வீடியோ வந்து போட்டுட்டு வரேன். யாருக்கு எந்த பரிகாரம் வந்து செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தா தான் அதில் நீங்கள் தேர்வு செஞ்சு செய்ய முடியும். அதுக்காக தான் நான் எல்லா வழிமுறைகளையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் எது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைஞ்சுக்கலாம். மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது எனக்கெல்லாம் விடிவு காலமே பிறக்காதா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து புலம்பி தவிக்கிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பலன் அடையணும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அற்புதமான மெத்தடு. அதில் 2 முறை வந்து நான் சொல்லியிருந்தேன். அதை ரெண்டையுமே நீங்கள் பண்ணிங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரே நாளில் பாவமும் நீங்கணும், கர்ம வினையும் நீங்கணும், நம்ம கோரிக்கை வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து அதில் இருக்கிற மாதிரி செய்யுங்க. 200% வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம்ங்க. இது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அது எந்த மாதிரி வேண்டுதல்களாக இருந்தாலும் நான் சொல்கிற முறையில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். சரி, அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் இதுக்கு பெண்கள் மாதவிடாய் சமயமாக இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இன்னைக்கு மாசி மகம், அது கூடவே பௌர்ணமியும் இருக்குது, சனிக்கிழமையாகவும் இருக்குது. பெரும்பாலான வீட்டில் நான்வெஜ் எல்லாம் செய்ய மாட்டீங்க, யாரும் வெளியிலையும் சாப்பிட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, நாங்கள் வேறு மதத்தினர் இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் விருப்பம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறிய தீரும். சரி, யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ நான் சொல்ல போகிற முறை பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு எளிய முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு நாளுக்கும் திதிக்கும் எப்படி ஒரு தனி சிறப்பு இருக்கோ அதே மாதிரியே ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய ஒரு சில நேரங்களும் பார்த்தீங்கன்னா அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நேரமாகவே கருதப்படுதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்று மாலை நமக்கு 2 மணி நேர காரிய சித்தி நேரம் வந்து வருது. இதை வந்து நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது அந்த 2 மணி நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மனசில் நினச்சிட்டு தொடர்ந்து அதையவே நம்ம வேண்டும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்னா கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இறை நம்பிக்கை உள்ளவங்க அவங்கவுங்களுக்கு பிடித்த இறைவனை நினச்சி அந்த வேண்டுதலை வேண்டிக்கலாம். இறை நம்பிக்கை இல்லாதவங்க இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சு அவங்க வேண்டியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த அற்புதமான 2 மணி நேரத்தில் எது கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மையாகவே இருந்து வருது. சரி, அந்த 2 மணி நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மற்ற பௌர்ணமி திதி அமாவாசை திதியெல்லாம் வரும்போது சில நேரங்களில் இரவு நேரத்துலலாம் கூட வரும். அந்த இரவு நேரத்தில் பெரும்பாலானவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த அற்புதமான நேரத்தை வந்து அவங்களால பயன்படுத்திக்க முடியாது. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் பகல் நேரத்தில் தான் வருது. அதனால் ஈஸியாகவே நீங்கள் அந்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். சரி, அந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். மாலை 5:51லேருந்து இரவு 7:51 வரைக்கும் அந்த காரிய சித்தி நேரம் வந்து இருக்குங்க. இந்த 2 மணி நேரமுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சிங்கனாலும் சரி, இல்லை மனதுக்குள்ளேயே இறை வழிபாடு செஞ்சிங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து உங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். சரி, நம்ம வேண்டினதை எப்படி அடைய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வீட்டில் குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறீங்கல்ல, அந்த டம்ளரே எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து கண்ணாடி பவுலே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கண்ணாடிக்கு வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அதனால் நீங்கள் அதையும் கூட எடுத்துக்கலாம். எது விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, ரொம்ப வந்து இருமல் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. ஏற்கனவே வாய்ஸ் நல்லா இல்லைன்ட்டு ஒரு சகோதரி வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை விட கேவலமாக தான் இருக்க போகுது. சரி, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. சொல்கிற மெத்தடை மட்டும் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் தயவு செஞ்சு தவற விடாதீங்க. இன்னும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த கண்ணாடி டம்ளராக இருந்தாலும் சரி, பவுலாக இருந்தாலும் சரி, சில்வர் டம்ளராக இருந்தாலும் சரி, குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நல்ல மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து ஒரே ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த தண்ணீருக்குள்ளே அந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. நீங்கள் பூஜை அறையில் வந்து செஞ்சாலும் சரி, வெளியில் வந்து செஞ்சாலும் சரி, ரிலாக்ஸாக வந்து இருங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முன் வச்சுக்கோங்க. ஏதாவது உடனடியாக நடக்கணும்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இது நடந்துட்டால் போதும் மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிருப்பீங்கல்ல. அதாவது ரொம்ப முக்கியமாக நடக்கணுன்ட்டு ஒரு விஷயம், அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நடக்கணும்னு நினச்சிக்கோங்க. நடந்துட்ட மாதிரி வந்துட்டு கற்பனையும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்கள் மனசில் வந்துட்டு அந்த கவலையெல்லாம் போய் சந்தோஷம் பெருகும். அந்த சந்தோஷம் தான் வந்து இந்த வழிபாட்டிற்கு ரொம்பவுமே முக்கியம்னே சொல்லலாம். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன சைஸில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, அதில் வந்துட்டு நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பர் வந்து எழுதுங்க. அதாவது ஏஞ்சல் நம்பர்லேயே ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு பவர் வந்து உண்டு, ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் தகுந்த மாதிரி. ஆனால் இப்போ நான் சொல்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட, எல்லாத்துக்கும் மேலே அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இது எழுதுனா கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு சொல்ல வேண்டிய நிலை இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 1176 1176. இந்த நம்பரை நீங்கள் பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ கொண்டு எழுதிக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு நிறம் பயன்படுத்துனீங்கனாலும் ஓகே தான். இந்த நம்பரை அந்த பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களோட டம்ளரில் தண்ணீர் வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் வந்துட்டு ஒட்டி வச்சுடுங்க. ஒட்டி வச்சுட்டு இப்போ நான் முன்ன சொன்னேன் இல்லையா, உங்களுடைய வேண்டுதல் ஒன்று நினச்சிக்கோங்க, அது நிறைவேறின மாதிரி நினச்சிக்கோங்கன்ட்டு அதை மறுபடியும் ஒரு முறை வந்து நினச்சிக்கோங்க. நான் சொன்ன அந்த 2 மணி நேரமும் அந்த தண்ணீர் வந்து அப்படியே இருக்கட்டும். ஏதாவது ஒரு மூடியும் போட்டு கூட நீங்கள் மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த நம்பர் நம்ம எழுதிட்டோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து அது பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் ஈர்த்து வச்சுக்கும். மேலும் இந்த இடத்துல நம்ம தண்ணீரை பயன்படுத்துவதற்கான காரணம் பார்த்திங்கன்னா, இன்று மாசி மகமாக இருக்கு இல்லையா, மாசி மகம் அப்படின்னாவே நீர்நிலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்யறது, குளிக்கிறது, இது போல் அதிகமாக வந்துட்டு நதிகளுக்கும் நீருக்கும் வந்து முக்கியத்துவம் தரக்கூடிய நாள். அதனால இந்த அற்புதமான நாளில் நீரை வச்சு இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வந்து நீரை வச்சு நான் ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் அப்படின்னு. ஏன்னா நீருக்கும் பௌர்ணமிக்கும் அவ்வளவு சக்தி வந்து உண்டு, ரெண்டுக்கும் நிறைய ஒரு தொடர்பும் உண்டு. அதனால தான் பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா கடல் அலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய அலைகளாக பொங்கி வரும். அதனால வந்துட்டு நம்ம நீரை பயன்படுத்துறது சாதாரண பௌர்ணமி நாட்கள்லேயே நல்லது. அதுவும் இந்த மாசி மகத்தில் பயன்படுத்தும் போது இன்னுமே நல்லது. கூடவே இந்த நம்பர் சொன்னேன் இல்லையா 1176ங்கிறத, இது நீங்கள் உங்களுடைய இடது கையில் எழுதிக்கிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அடிக்கடி இந்த நம்பரை நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னாலே நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அதனால் எப்படி இந்த பேப்பரில் எழுதி இந்த டம்ளரில் ஒட்டி வச்சிங்களோ அதே சமயத்தில் உங்களோட கையிலையும் கூட நீங்கள் அந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கலாம். ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் சொன்ன அந்த காரிய சித்தி நேரம் முடியிற வரைக்கும், அதாவது 5:51லேருந்து 7:51 வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிருக்கிறதுனால எந்த பூச்சி புழுக்களும் விழுகாது. அதன் பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிராம்பு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த கிராம்பை வந்து மென்று சாப்பிட்டுட்டு அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சிடுங்க. இல்லை எங்களுக்கு கிராம்பு சாப்பிட பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிடுங்க. நீங்கள் சொன்ன அந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த நீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். மேலும் அதில் கிராம்பு போட்டதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா கிராம்புக்கும் உண்டு. அதனால தான் நான் இது ரெண்டையுமே வந்து பயன்படுத்த சொன்னேன். இப்போ இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிங்கனாவே போதும், கண்டிப்பாக நீங்கள் எந்த கோரிக்கையை முன் வச்சு இவ்வளோ நேரம் வந்து வேண்டிட்டு இருந்தீங்களோ அது கட்டாயம் மிக விரைவில் வந்து நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.